காசா மீதான இஸ்ரேலின் போர் நாகரிக உலகத்திற்கு அவமானம், மனித இன துயரம் என சீனா கடும் கண்டனம். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் அவசியம் என சீனா வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யீ பீஜிங்கில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியுள்ளதாவது: காசா மீதான இஸ்ரேலின் போர் மனித இனத்தின் மீதான துயரம், நவநாகரிக சமூகத்திற்கு ஏற்பட்டுள்ள அவமானம். சர்வதேச சமூகம் உடனடியாக செயல்பட்டு காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட வழிவகுக்க வேண்டும். உயிர் வாழும் உரிமை காசா மக்களுக்கு உள்ளது. இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு பணம், ஆயுதம், ஆதரவு ஆகியவற்றை அமெரிக்கா அளித்து வரும் நிலையில் மற்றொரு வல்லரசு நாடான சீனா இதற்கு மாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. பாலஸ்தீன தனிநாடு உருவாகுவதை ஆதரிக்கும் சீனா ஹமாஸ் போராளி குழுவையும் ஆதரித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஹமாஸ் அமைப்பை தீவிரவாத இயக்கமாக கருத முடியாது என திட்டவட்டமாக அறிவித்துள்ளது சீனா. இதே நிலைப்பாட்டை ரஷ்யாவும் எடுத்துள்ளது. அதே நேரம் அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பல ஹமாஸ் அமைப்பை தீவிரவாத இயக்க பட்டியலில் சேர்த்துள்ளன. காசாவில் இதுவரை 31,000 அப்பாவி மக்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ள நிலையில் தற்போது பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. குடிநீர், உணவு கிடைக்காமல் 20 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் சர்வதேச போர் விதிகளுக்கு கட்டுப்பட்டால் மட்டுமே அந்நாட்டுடன் ஐரோப்பிய யூனியன் போட்டுள்ள ஒப்பந்தங்கள் செல்லுபடியாகும். இஸ்ரேல் அந்த விதிகளை பின்பற்றுகிறதா என்பதை ஆய்வு செய்து வருவதாக ஐரோப்பிய யூனியனின் தலைமை தூதுவர் ஜோசப் போரல் தெரிவித்துள்ளார்.